அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் கைகலப்பாக போகும் பொதுக்குழு, முன்னாள் அமைச்சர்கள் போர்க்கொடி. இப்படித்தான் அதிமுக வட்டாரத்துல மிகவும் ஒரு சலசலப்பான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று சொல்லலாம். ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்பாக ஒரு நாளேடுக்கு முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். என்ன சொல்லியிருந்தாரு? ஒருங்கிணைப்பிற்கான பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது, அது மெஜாரிட்டி அடிப்படையில நாங்க அதை முடிவு பண்ணுவோம், அதிகமான பேர் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்று சேர்க்கணும் என்று சொன்னால் அதற்குண்டான வேலைப்பாடுகளை செய்வோம், இல்ல அப்படின்னா மாற்று ஏற்பாடு என்னவோ அந்த மாற்று ஏற்பாடை செய்வோம்னு சொல்லிட்டு அவரு சொல்லி இருந்தார். இந்த நேரத்துல இந்த பொதுவெளியில ஒரு நாளேட்டுக்கு தன்னுடைய பேட்டியின் மூலியமாக இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எதற்காக இந்த விஷயத்தை சொல்றோம்னா, இதற்கு முன்பாக முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் திருநெல்வேலி கள ஆய்வு கூட்டத்திற்கு சென்றிருந்த பொழுது பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களை சந்திச்சிருந்தாரு SP Velumani அவர்கள். கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு அங்க பாஜக தன்னுடைய வளர்ச்சியை, அபரிவிதமான வளர்ச்சியை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வேளையில வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி கண்டிப்பா வேண்டும். அப்படி இருந்தா தான் கோயம்புத்தூர்ல பெரும்பாலான பகுதியில நம்மளால வெற்றி பெற முடியும். இல்லை அப்படின்னா சொற்ப வாக்குகள்ல நம்ம பல இடங்கள்ல தோல்வியை தழுவக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகிவிடும் சொல்லிட்டு SP Velumani அவர்கள் ஒரு பக்கம் பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறார். மறுபக்கம் பார்த்தா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் 2024 நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல 2026 சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் சொல்லிட்டு வர்றாரு. அவருக்கு ஆதரவாக KP Munusamy அவர்களும் டி ஜெயக்குமார் அவர்களும் தொடர்ச்சியாக செய்தியாளர் சந்திப்புல பாஜகவுடன் கூட்டணி கிடையாது கிடையாதுன்றதை உறுதிப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி பல கலையபெறங்களுக்கு மத்தியில கள ஆய்வு கூட்டம் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய நமது தோல்விக்கான காரணம் என்ன என்பதை கண்டறிங்கன்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். கள ஆய்வு கூட்டங்கள் பூராமே கலவர கூட்டமாக மாறிவிட்டது. அது கண்கூடாக பார்க்கவும் முடிந்தது. கன்னியாகுமரியில் ஆரம்பித்து திருநெல்வேலியாக இருக்கட்டும், தூத்துக்குடியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், தஞ்சையாக இருக்கட்டும், கும்பகோணமாக இருக்கட்டும், இப்படி அனைத்து மாவட்டங்களிலுமே தொடர்ச்சியாக பிரச்சனைகளும் கைகலப்புகளும் வாக்குவாதங்களும் அடிதடிகளும் தான் நடந்து கொண்டிருந்தன. இதையெல்லாம் பார்த்த அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் என்ன நினைக்கிறாங்க, தலைமை சரியாக இல்ல, தலைமை சரியா இருந்துச்சு அப்படின்னா அதிமுக கூட ஒற்றுமை கரெக்டா இருக்கும், ஒரு ராணுவ கட்டுப்பாடோட அதிமுக பயணிக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவை அழித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையினால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை மட்டும் அதிமுகவிற்கு போதாது, பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை கட்சிக்குள்ளாக சேர்க்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சேலம் இல்லத்தில் 6 முன்னாள் அமைச்சர்கள் வலியுறுத்தியிருந்தாங்க. அதற்கு பின்பு இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையாக சென்னையில எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து 6 அமைச்சர்களாக இருந்தவர்கள் 11 முன்னாள் அமைச்சர்களாக அந்த ஒருங்கிணைப்பிற்கான பேச்சுவார்த்தையை பேசியிருந்தாங்க. தற்பொழுது பொதுவெளியில கள ஆய்வு கூட்டங்கள்ல தொடர்ச்சியா அந்த ஒருங்கிணைப்பை பத்தி பேசி வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆகையினால இப்படிப்பட்ட பரபரப்பான சூழ்நிலைக்கு மத்தியில டிசம்பர் 15 அன்று அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டமானது கூட இருக்கிறது. கலாய்வு கூட்டத்துல இவ்வளவு கைகலப்பாகி அடிதடிகளாகி ஒற்றுமைக்கான குரல் ஓங்கி ஒலிக்கும் பொழுது முன்னாள் அமைச்சர்கள் தங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை போதாது, ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கும் பொழுது இந்த பொதுக்குழுவுல என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது? கட்சி ஒருங்கிணைன்னு சொல்லுவாங்க, எதுக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்புல மறுப்பு தெரிவிப்பாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு கைகலப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகம்தான். இந்த பொதுக்குழுவானது அதிமுக தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கும் விதமாக இருக்கும் பட்சத்துல ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கான ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகிவிடும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னங்க ஒவ்வொரு கூட்டத்தையும் வந்து அதிமுகவினுடைய கருத்து கேட்கும் கூட்டமாக நடத்தி கொண்டிருக்கிறாரா, இல்ல கலாய்வு கூட்டமாக தான் நடந்து கொண்டிருக்கிறாரா? அவர் ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி நடத்திட்டு இருக்கிறாரு. நல்லா பார்த்தோம் அப்படின்னா சேலத்துல ஓமலூர்ல ஒரு கலாய்வு கூட்டமானது நடைபெறுகிறது. அதுல நேரடியாக இவரே போய் கலந்துக்கிறாரு. ஆனா அவர் வர்றதுக்கு முன்பாக அங்க தங்கமணி அவர்கள் தான் அந்த விழாவிற்கு வந்து தலைமை தாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. அப்ப அந்த இடத்துல போய் இல்ல இல்ல என் மாவட்டத்துக்கு நீங்க யாரும் தலைமை தாங்க முடியாது, நான் தான் தலைமை தாங்குவேன்னு சொல்லிட்டு இவர் அந்த இடத்துக்கு போறாரு. உலகத்திலேயே தன்னுடைய கட்சியினுடைய கலாய்வு கூட்டத்திற்கு டோக்கன் கொடுத்து நம்மளுடைய நிர்வாகிகளை டோக்கன் கொடுத்து நீ தான் உள்ள போகணும், நீ வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலாய்வு கூட்டத்தை நடத்தினது ஓமலூர்ல நடந்த கலாய்வு கூட்டம் தான். அந்த கலாய்வு கூட்டத்தை நடத்திய பெருமை எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் சேரும். நீங்க வெறுமனே கட்ட பஞ்சாயத்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய தலைமையை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அந்த 2100 பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு உங்க தலைமையை வந்து உறுதிப்படுத்தலாம். அதிமுக வெற்றி பெறுமா? மீண்டும் 2026 அம்மா அவருடைய ஆட்சி அமைய வேண்டாமா? இதைத்தானே தொண்டர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுகவுடைய ஆட்சி சந்தி சிரிக்கிறது. அவங்களுக்கு ஆட்சி கட்டிலிருந்து விடை கொடுத்து அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஆட்சி கட்டில அமரணும் அப்படின்னா நாம் அனைவரும் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலே தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய ஆதரவை பெற்று விடுவோம். 2026 ஆட்சி அமைத்து விடுவோம். அதை தான் தொண்டர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. முன்னாள் அமைச்சர்கள் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உறுதியா பொதுக்குழுவுல ஒருங்கிணைப்பிற்கான குரல் ஓங்கி ஒலிக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு பதில் சொல்லியே தீர வேண்டும். 2026 ஒருங்கிணைந்த அதிமுகவாக களத்திற்கு சென்றோமே ஆனால் உறுதியாக அதீத பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.